வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நவராத்திரி மூன்றாவது நாள் பூஜை மற்றும் வழிபாடுகள் எப்படி பண்ண வேண்டும், அன்றைக்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் டெய்லியும் அதாவது ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத உங்களுக்கு தினமும் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எங்கள் வீடியோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதையும் பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய உழைப்புக்கு உங்கள் like தான் எங்களுடைய கிஃப்ட். அதனால் மறக்காமல் ஒரு like போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நவராத்திரி என்பது எல்லாருக்குமே தெரியும். அதாவது அம்பாளுக்குரிய 9 நாள் விரதம் இருந்து நாம் வழிபட்டு வரும் நாட்கள் தான் இந்த நவராத்திரி.
இந்த சிறப்புமிக்க நவராத்திரி நாட்களில் 9 நாளுமே தனித்தனியாக நம்ம தேவி வந்து நமக்கு ஒவ்வொரு அவதாரமாக காட்சியளிக்கின்றாள். அதனால் நாமும் பார்த்திங்கன்னா அந்த அவதாரங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அந்த அவதாரங்களை நம்ம அலங்கரித்து நம்ம அந்த அதற்குரிய பூஜைகள், நைவேத்தியங்கள், மந்திரங்கள் கூறி நம்ம வழிபட்டு வந்தால் நமக்கு வந்து எல்லா பலன்களும் கிடைக்கும்.
இந்த நாளில் அகில உலகத்தின் அனைத்துமாக அம்பிகையே விளங்குகிறாள் என்பதை உணர்த்தும் வகையிலும் முப்பெருந்தேவியரையும் ஒன்று சேர போற்றும் விழாவாக நாம் இந்த நவராத்திரியை கொண்டாடுகின்றோம்.
இந்த நவராத்திரி 9 நாட்களுமே வந்து அம்பாளுக்கு மட்டும் சேர்ந்தது கிடையாது, நமக்கும் சேர்ந்தது தான். ஏன்னா நம்ம வந்து உடல் வலிமையும் மன வலிமையும் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு பெரிய சக்தி கிடைக்கின்றது. ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் ஏற்கனவே நம்ம அசைவம் வந்து சாப்பிட மாட்டோம். அதோடு இந்த விரதம் இருந்து அம்பாளை வழிபடும் போது நமக்கு வந்து உடலில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து நம்ம வீட்டிலையும் பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யம் பெருகுங்கிறது முன்னோர்களின் நம்பிக்கை. அப்படி சிறப்புமிக்க இந்த நவராத்திரி நாளில் அம்பாள் எந்த அவதாரமாக தோன்றுகிறார் என்றால்,
அதாவது இன்றைக்கு அம்பாளை நம்ம 4 வயது பெண்ணாக பாவித்து வழிபட வேண்டும். இன்று முத்துப்போல் விளங்கும் ஜவ்வரிசியினால் மலர்கோலம் போட வேண்டும். நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகையை உமா மகேஸ்வரியாகவும், இரண்டாவது நாளில் ராஜராஜேஸ்வரியாகவும் அலங்கரித்து வழிபட்டோம். இதைத் தொடர்ந்து நவராத்திரியின் மூணாம் நாளில் அன்னையை வராகி அல்லது வராகி அம்மனாக அலங்கரித்து வழிபட வேண்டும். பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வராகி தேவி. இவள் பராசக்தியின் போர்ப்படைக்கு தலைமை தாங்கி வெற்றியை பெற துணையாக நின்றவள். அதனால் நவராத்திரி வழிபாட்டில் வராகி அம்மனுக்கு மிக முக்கிய இடமுண்டு. இந்த நவராத்திரியின் மூணாம் நாளில் மலர் வகை கோலமிட வேண்டும், இல்லைன்னா ஜவ்வரிசி கோலமிட வேண்டும்.
அடுத்து அம்பிகையை எழுந்தருளச் செய்ய வேண்டும். மலர்களில் சம்பந்திகையும் இலையில் துளசியும் கொண்டு அம்பிகையை அர்ச்சிக்க வேண்டும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் சுண்டல் வகையில் காராமணி சுண்டலும் பல வகைகளில் பலாப்பழமும் அம்பிகைக்கு படைக்க வேண்டும். நவராத்திரியின் மூன்றாம் நாளில் அம்பிகையை நீல நிற வஸ்திரத்தால் அலங்கரிக்க வேண்டும். நாமும் நீல நிறத்தில் உடை அணிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நீல நிறம் என்பது வெற்றியின் அடையாளமாக கருதப்படுவதாகும். இந்த நாளில் காம்போதி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி அம்பிகையை துதிக்க வேண்டும்.
அடுத்து வராகி அம்மனை வழிபடும் பொழுது அன்றைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை கூறி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அந்த மந்திரம் இப்போ நான் சொல்லியிருக்கேங்க. அதை நீங்கள் மனதார, அதாவது மனமுருகி வராகி அம்மனை வேண்டுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். அந்த மந்திரம் வந்தீங்கன்னா இதோ. இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறையாவது சொல்லி வழிபட்டால் உங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் விலகும், ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்ததாக நவராத்திரி மூன்றாம் நாளில் துர்க்கை வழிபாடு நம்ம பார்க்கலாம். இந்த நவராத்திரி மூன்றாம் நாளில் இந்நாளில் துர்கா தேவி சந்திரகாண்டா என்ற அவதாரத்தில் தோன்றுகின்றார். சந்திரகாண்டா என்பது சமஸ்கிருத சொல்லாகும். இதற்கு மணிவடிவ அரைநிலவை கொண்டவர் என்பது பொருளாகும். துர்காதேவியின் மூன்றாவது அவதாரமாக இதுதான் உள்ளது. சந்திரகாந்தா தேவி என்பது தனது நெற்றியில் ஒரு அரை நிலவை அணிந்து காட்சியளிக்கின்றார். துர்காதேவி திருமணம் ஆன பிறகு தனது நெற்றியில் பிறை வடிவ திலகம் அணிவதை குறிக்கிறது. இப்போது மூன்றாம் நாளில் வழிபடும் சந்திரகாந்தா தேவிக்குரிய பூஜை முறைகள் மற்றும் மந்திரங்கள், சந்திரகாந்தாக்குரிய கதைகள் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இன்றைய நாளின் பூஜை முறைகள் பார்க்கலாம். நவராத்திரியின் மூன்றாம் நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழ வேண்டும். அதிகாலையில் நீங்கள் குளித்துவிட்டு வீடெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு நீங்கள் பூஜை அறைக்குள் சென்று நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அப்பொழுது நீங்கள் ஓம் தேவி சந்திரகண்டாய நமக என்று மந்திரத்தை சொல்லி பூஜையை தொடங்க வேண்டும். அதன் பிறகு அம்மனை மலர்கள், நறுமணம், தூபம், அக்ஷதை, குங்குமம் போன்ற பூஜை பொருட்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேண்டும்.
பால் சேர்ந்த பொருட்களை நைவேத்தியமாக வைத்து நீங்கள் அம்பாளை பூஜிக்க வேண்டும்.
சந்திரகாந்தா தேவிக்கு பூஜையின் போது பாயசம்
பிரசாதமாக நீங்கள் வழங்கலாம். சந்திரகாந்தா தேவி தன்னை வணங்குபவர்களுக்கு கருணை, தைரியம் மற்றும் வலிமையை வழங்குபவள். சந்திரகாந்தா தேவி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவள், நாம் நிறைவான வாழ்க்கையை வாழ உதவி செய்பவள், உறுதி, தெய்வீகம் மற்றும் தூய்மை ஆகியவற்றை வழங்குபவள். எனவே இந்த நவராத்திரியின் மூன்றாவது நாளில் நீங்கள் சந்திரகாந்தா அம்மனின் ஆசையை பெறுவது மிக மிக அவசியம். நவராத்திரியின் மூன்றாம் நாளில் மல்லிகை பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்து சந்திரகாந்தா தேவியை நீங்கள் பக்தியுடன் தியானத்துடன் வழிபட வேண்டும். 16 வகையான பிரசாதங்கள் படைத்து தேவியை அருள் செய்வதால் மிக மிக நல்லது. 16 வகை பிரசாதங்கள்லாம் நீங்கள் பழங்கள், அப்புறம் நீங்கள் ஸ்வீட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் வழிபடலாம். அவர் நமக்கு எப்படி காட்சியளிக்கிறார் என்று நம்ம பார்க்கலாங்க. நவதுர்க்கைகளில் மூன்றாம் நாளுக்குரிய தேவியான சந்திரகாந்தா புலியை வாகனமாக கொண்ட இந்த தேவி தலையில் பிறையை சூடியவளாக 8 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள். 8 கைகளிலும் பலவிதமான ஆயுதங்களை ஏந்தியவளாக இருக்கும் இந்த திருக்கோலம் வீரம் மற்றும் தைரியத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சந்திரகாண்டா தேவி தன்னுடைய பக்தர்களை எந்த விதமான தீமையும் நெருங்க விடாமல் காக்கக்கூடியவள். இந்த நவராத்திரி மூன்றாம் நாளில் ஆதிசக்தி தேவியின் சிறப்பு வெளிப்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த நாளில் நவதுர்க்கையின் சந்திரகாண்ட அவதாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்மீக மற்றும் உள் வலிமை தெய்வமாக அறியப்படுகிறார். பார்வதி தேவியை மணந்த பிறகு சிவபெருமான் சந்தனத்தால் செய்யப்பட்ட சந்திரனை தேவியின் நெற்றியில் அலங்கரித்தார். இதனால் பார்வதி தேவி சந்திரகாண்டா என்று குறிப்பிடுகின்றார். சந்திரகாண்டா தேவி நம் வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் மற்றும் சிறிய சிறிய வினைகளிலிருந்து வெளியேற்றுவதாக நம்பப்படுகிறது. அவள் 10 கைகள் மற்றும் 3 கண்களுடன் சித்தரிக்கப்படுகிறாள். அதேபோல் அவள் நெற்றியில் சிவனின் பிறை நிலவு. அவள் தங்க நிறமுடையவள், போருக்கு தயாராக இருக்கின்றாள். மணிமாலையை அணிந்திருக்கிறாள். அவள் புலி மீது ஏறி தன் பக்தர்களை காக்கின்றாள். அதே சமயம் அமைதியை கொண்டு வந்து உயர்ந்த கருணையை வழங்குகிறாள். சந்திரகாண்டா தேவி சுக்கிரனை ஆட்சி செய்வதாக நம்பப்படுகிறது. சந்திரகாந்தா உருவான கதை நான் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். துர்கா தேவி தனது முந்தைய ஜென்மங்களில் ஒன்றில் சதியாக பிறந்தார் மற்றும் அவரது தந்தை ஷாஷா ஏற்பாடு செய்த யாகத்தின் போது தன்னைத்தானே எரித்து கொண்டார். அவர் பின்னர் மலைகளின் கடவுளான ஹீமாவான் மற்றும் மேனாவுக்கும் மீண்டும் பிறந்தாள். புராணத்தின்படி ஹீமாவனும் மேனாவும் கடுமையான தவம் செய்து துர்கா தேவியிடம் பிரார்த்தனை செய்தனர். பின்னர் அவர் தங்கள் மகளாக பிறந்தார் பார்வதி. நாரத முனிவரின் ஆலோசனையின் பேரில் பார்வதி சிவபெருமானின் அன்பை பெறுவதற்காக கடுமையான தவம் செய்தார். மேலும் கடுமையான தவத்திற்கு பிறகு சிவபெருமான் அவளை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டார். மறுபுறம் சிவபெருமான் சதியை இழந்த பிறகு உடைந்து விட்டார். அதற்கு மேல் அவன் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. இதன் விளைவாக அவர் திருமண விழாவிற்கு ஹீமாவன் மற்றும் மேனாவின் வீட்டுக்கு வந்தபோது அவர் மிகவும் பயந்தவராகவே தோன்றினார். அவருடைய தலைமுடி மெலிந்திருந்தது. அவருடைய உடம்பு சாம்பலால் மூடப்பட்டிருந்தது. அவர் உடம்பு முழுவதுமே பாம்புகள் ஊறிக்கொண்டு இருந்தன.
சிவபெருமானின் தோற்றத்தைக் கண்டு ஹீமாவன் மற்றும் மேனாவின் உறவினர்கள் சிலர் முழு பயத்தால் மயக்கமே அடைந்தனர். ஆனால் பார்வதி தேவிக்கோ அவரை கண்டதும் மகிழ்ச்சியும் பயமும் ஏற்பட்டது. அவள் கைவிட விரும்பவில்லை. இப்போது இல்லை, எவ்வளவு கடினமான நேரங்களிலும் அவரை அவர் கைவிட மாட்டார் என்று அவர் நம்பியிருந்தார். இவ்வளவு கடினமான தவத்திற்கு பிறகு அவரை நான் பிடித்திருக்கிறேன், அதனால் அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நான் ஏற்றுக்கொண்டேன் என்று பார்வதி தேவி கூறினாள். அதனாலேயே பார்வதி தேவி தன்னையும் பயங்கரமாக மாற்றிக்கொண்டாள். ஒரு புலியின் மீது அமர்ந்து 10 கைகளை வளர்த்து ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு பொருட்களை வைத்திருந்தாள். அவள் ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கையில் சூலாயுதமும் அம்பு, வில், வாள், தாமரை, ஜபமாலை, மணிக்கு மண்டலம் ஆகியவற்றை ஏந்தியபடி தன் 10வது கையை விட்டு பக்தர்களை ஆசீர்வாதித்தது போல் தன்னை மாற்றிக்கொண்டாள். தன்னுடைய தூய்மையான அன்பின் காரணமாக மீண்டும் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டாள். அவருடைய தோற்றத்தை அழகாக மணமகனாக மாற்றி மரியாதைக்குரிய ஊர்வலத்தை கொண்டு வருமாறு வேண்டினாள். அவளின் அன்பை பார்த்து வியந்த சிவபெருமான் அவளது பிரார்த்தனைகளை கேட்டார். அவர் உடனடியாக தன்னை அழகான அவதாரமாக மாற்றிக்கொண்டார். திருமண ஊர்வலமும் மிகவும் சீர்திருத்தப்பட்டு அவரது ஊர்வலத்தில் கடவுள்கள், தெய்வங்கள் மற்றும் பிறவான மனிதர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் மிகுந்த ஆடம்பரத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். அப்போதிலிருந்து பக்தர்கள் நவராத்திரியின் மூன்றாம் நாளை துர்கா தேவியின் மூன்றாவது அவதாரமாக சந்திரகாந்தா தேவியை வணங்கி கொண்டாடுகின்றனர். இந்த சந்திரகாந்தா தேவி பார்த்திங்கன்னா, அதாவது மக்களை தீய சக்திகளிடமிருந்து காப்பதற்காக தன்னை மாற்றிக்கொண்ட அவதாரம் எடுத்தவர். அந்த சந்திரகாந்தா தேவியை நாம் இன்றைய நாளில் வழிபடுவது மிக மிகச் சிறந்ததாகும். அவரோட பூஜைக்கு என்னெல்லாம் பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. அவருக்கு பிடித்த நிறம் பார்த்திங்கன்னா சாம்பல். நெய்வேத்தியமாக இனிப்பு அல்லது குங்குமப்பூ கலந்த பால் பாயசம் பண்ணலாம். மலராக தாமரை அல்லது ரோஜா. பழங்கள் பார்த்திங்கன்னா உலர் பழங்கள் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். நிறைவாக நீங்கள் பூஜையின் போது இந்த சந்திரகாந்தா தேவி மந்திரத்தை நீங்கள் அன்றைக்கு கூறினால் உங்களுக்கு பலவிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மந்திரம் பார்த்திங்கன்னா இதுதான்.
இந்த சந்திரகாண்டா மந்திரத்தை நீங்கள் பூஜையின் போதும் கூறலாம். இல்லைன்னா நீங்கள் கோவிலில் போய் குழு வச்சுருப்பாங்களா, நீங்கள் அங்கே கூட போய் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சந்திரகாந்தா தேவியை நீங்கள் மனதார வழிபட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி தான் நான் வராகி அம்மனை நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் வராகி அம்மன் மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலிருந்தே உங்களுக்கு வெளி வருவீங்க. அன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு நாம் அதாவது நவராத்திரியின் மூன்றாவது நாளின் வழிபாடுகள் பூஜைகள் வந்து நம்ம பார்த்தோங்க. இந்த மாதிரி டெய்லியுமே அதாவது இந்த 9 நாட்களிலுமே நாங்கள் என்னென்ன பூஜைகள் பண்ணலாம், பரிகாரங்கள், மந்திரங்கள் வந்து என்னென்ன பண்ணலாங்கிறத உங்களுக்கு டெய்லியுமே சொல்லிட்டு வரோம். அதனால் நீங்கள் எங்கள் வீடியோஸை பாருங்கள். அதுக்கு எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ்களை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் உழைப்பிற்கு ஒரு கிஃப்டாக ஒரு like போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.